மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் எம் தமிழ் குடிமக்கள் அனைவருக்கும் உங்கள் அம்பாள் உபாசகர் ஸ்ரீனிவாச சிவம், திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவம் எனது இனிய காலை வணக்கங்கள். இன்றைய நாள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல எனது வாழ்வின் முதல் குருவும் எனது தந்தையுமான காலஞ்சென்ற திருச்சிராப்பள்ளி தேசிய கல்லூரி தமிழ்துறை பேராசிரியருமான முனைவர் கணேசன் அவர்களின் பாதம் பணிந்து இன்றைய நாளை நான் துவங்குகிறேன். இன்று பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, அஷ்டமி திதி இரவு இரண்டு ஐம்பத்தைந்து வரை இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திரம் இரவு ஒன்பது முப்பத்தி இரண்டு வரை உள்ளது. ஆயுஷ்மான் யோகம், பத்ரம் கரணம். கிரகங்களின் இன்றைய நிலை: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் சூரியன் புதன் ராகு. இன்றைய பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை நாம் பார்ப்போம். மேஷராசி நேயர்களே, இரண்டில் சந்திரன். சந்திரன் இரண்டில் இருக்கும்போது லாபஸ்தானத்தில் இருக்கார். அதே மாதிரி ஏழில் கேது இருக்குது. ஏழு கேது இருந்தார்னா தன்னோட துணையால் வரக்கூடிய லாபங்கள், அதாவது கணவன் மனைவி அவங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பரிவர்த்தனை, அதிலெல்லாம் கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கும். கேது இருந்த இடத்துல அவர் எங்கே இருக்காரோ அந்த இடத்துல செய்யக்கூடியவற்றை செய்யாமல் தடுப்பார். ராகு கொடுப்பார், ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லை. ஆனால் பதினொன்று பதினொன்றாம் இடத்துல நிறைய கிரகங்கள் கூடியிருக்கு. அதன் மூலம் உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் நற்பலன்களை நடக்கும். பதினோராம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய், சுக்கிரன், சனி எல்லாம் சேர்ந்துருக்கு. அது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அதன் மூலம் நமக்கு பெரிய பொருள் வரவு அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து இருக்கலாம். விரயஸ்தானத்தில் சூரியன் புதன் ராகு இருந்தாலும் அது பெரிய அளவில் ஒரு பாதிப்பை உங்களுக்கு கொடுக்காது. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் இது போன்று ஒரு சுப காரியங்களில் பங்கேற்கிறது, அதற்கப்புறமா தனது நண்பர்களுடன் வெளியூர் பயணங்கள்லாம் மேற்கொள்கிறது, இது போல் சில உல்லாச பயணங்கள் மேற்கொள்கிறதெல்லாம் செய்வாங்க. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அதிக ஆடம்பர பிரியர்னு சொல்ல மாட்டேன், வெளியில் சுற்றுறது அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பொது இடங்களுக்கு போகிறது, அந்த மாதிரி பல இடங்களில் நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுலாம் மேஷராசி அன்பர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயமாகும். இன்றைய கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் மேஷத்திற்கு மிகவும் நற்பலன்களாகவே அமைகிறது. எல்லா காரியங்களிலும் வெற்றி ஏற்படும்.
ரிஷபராசி நேயர்களே, இன்றைய கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திரன் ராசியிலேயே இருக்கார். ராசியில் சந்திரன் இருந்தால் கொஞ்சம் நமக்கு கவனக்குறைவு ஏற்படும், தடுமாற்றங்கள் இருக்கும், முயற்சிகள்லாம் திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு தொய்வு ஏற்படும். அதெல்லாம் நம்ம அதை எதை எதை வேணாலும் விடலாம், முயற்சிகளை கைவிடவே கூடாது. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு வள்ளுவரே சொல்லியிருக்கார். அதனால் நாம் முயற்சியை கைவிடாது தொடர்ச்சியாக செய்யும் பொழுது நமக்குன்னு வரக்கூடிய நற்பலன்கள் நம்மை தேடி தானாக வரும். தொழில் முனைவோர்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். அதே போல் வேலை தேடி அலைபவர்களுக்கு நிச்சயம் ஏதோ ஒரு இடத்துல ஒரு பதவி கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க மனக்கலக்கம் முற வேண்டாம். எப்படி தான் இருந்தாலும் பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சனி சுக்கிரன் எல்லாம் உட்காந்துருக்காங்க. கண்டிப்பாக சனி பத்தில் இருக்கும் பொழுது சனி வந்து கர்மகாரகன். பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது உடல் வருத்தி வேலையை செய்ய வைக்கக்கூடியவர் சனி மட்டும்தான். மிச்சம் எல்லாருமே என்னென்னா வேறு மாதிரி சுகபோகம் சுக்கிரன் அப்படிலாம் சொல்லுவோம். ஆனால் சனியை பொறுத்த வரைக்கும் சனி கர்மகாரகன்னே பேர். கர்மம்னா என்ன? கர்மானா வேலை, தொழில், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையும் கர்மா என்று சொல்லப்படுகிறது. நம்ம எதை செஞ்சாலும் அது கர்மா. எனவே நீங்கள் உங்கள் முயற்சியை தொடர்ச்சியாக செய்யுங்கள், நற்பலன்களையே பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சந்திரன் மூணாம் இடத்துல இருக்குது. அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உடன் பிறந்தோர், அம்மா வழி சொந்தங்கள், அத்தை மாமன் வழிகளெல்லாம் ஒரு அனுகூலம் இல்லாத ஒரு தன்மை காணப்படும். அதனால் அந்த வழியில் அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. கேது நாளில் இருக்கார். ஒம்போதில் செவ்வாய் சுக்கிரன் சனி எல்லாம் சேர்ந்து இருக்காங்க. ஒம்போதில் ரெண்டு மூணு கண கிரகங்கள்லாம் சேர்ந்துருக்கு அப்படின்னா பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஒம்போதில் இருக்கும் பொழுது அதிக நற்பலன்கள்லாம் நடைபெறும். அதனால் மிதுன ராசிக்கு இது காலம் வரைக்கும் இருந்த எட்டா அஷ்டமத்து சனி விலகி இப்போ நற்பலன்களையே கொடுத்துட்டு இருக்காரு. ஒம்போதில் சனி பகவான் இருந்து பத்தில் சூரியன் புதன் ராகு எல்லாரும் இருக்காங்க. இந்த பத்தாம் இடத்து சூரியன் ராகு எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு புதிய வேலையை உங்களுக்கு தேடி தருவாங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தது ஒரு ஒரு வேலையாக இருந்தாலும் ஒரு புது ஒரு நிறுவனம், ஒரு புதிய ஒரு உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு துறையை தேர்ந்தெடுத்து வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. ஒரு நாலு பேருக்கு மத்தியில் ஒரு பெருமைப்படக்கூடிய அளவில் உங்கள் வாழ்க்கை அமையும். அதனால் மிதுன ராசிக்காரர்கள்லாம் மிகுந்த நல்ல பண்புகள்லாம் அதிகமாக உள்ளவங்க. இப்போ ஏன்னா மிதுனம் அப்படின்னு பார்த்தாலே காலபுருஷனுக்கு மூணாவது இடத்துல வரக்கூடிய ராசி. அது அலிகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிரகம் ஆண் பெண் இரு பாலார்ட்டையுமே ஒரு நல்ல நட்பு பாராட்டக்கூடிய ஒரு கிரகம். அது இவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தனக்குன்னு எல்லாரையும் நட்பு வட்டத்துக்குள்ளே கொண்டு வரக்கூடிய நல்ல ஒரு பண்பை கொண்டவங்க மிதுன ராசிக்காரங்க. எப்பொழுதும் நல்ல பலன்களே நடந்துகிட்டு இருக்கும். ஏன்னா புதன் வந்து எல்லாரோட எல்லா கிரகத்தோடையும் ஒத்து போகக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னா அது புதன் தான். மித்த கிரகங்கள் மாதிரி ஏட்டிக்கு போட்டி அதாவது செய்யறது, சனின்னா சூரியனுக்கு எதிரி, அப்பாவும் நானும் எதிரி அப்படின்ற மாதிரி இந்த கிரகம் கிடையாது. எல்லா கிரகங்களோடையும் சேர்ந்து போகிறதுனால எப்பொழுதும் நற்பலன்களையே பெறுவீங்க. கடகராசி அன்பர்களே, இன்னைக்கு பதினொன்றில் சந்திரன் இருக்கார். பதினோராம் இட சந்திரன் அப்படிங்கிறது சந்திரன் வியாபித்திருக்கிறது எல்லா விதத்துலேயுமே லாபத்தை பெரிய அளவில் கொடுக்கக்கூடியது. என்னதான் சனி அஷ்டமத்தில் இருந்தாலும் சனிக்கு சந்திரனை பிடிக்காது. ஏன்னா சனி பகவான் நீதிமான், அவருக்கு எப்பொழுதுமே எல்லாரும் நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பார். அதே போல் சந்திரனை பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து அந்தளவுக்கு நேர்மை அதெல்லாம் பார்க்கக்கூடியவர் கிடையாது. ஏன்னா சந்திரனை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சாபம் பெற்றவர், பதினஞ்சு நாள் வளர்ந்துட்டு வருவார், பதினஞ்சு நாள் தேஞ்சு போயிடுவார். இப்படி இருக்கக்கூடிய சந்திரன் ஏன் சாபம் பெற்றார்? அவருக்கு இருபத்தி ஏழு கிரகங்கள், அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் அவருக்கு திருமணம் முடித்து வைக்கிறார் அவங்க அப்பா பிரஜாபதி, அந்த பெண்களோட அப்பா. இப்போ திருமணம் முடித்து வச்சோன்னே இவருக்கு எந்த பெண்கள்ட்டையும் நாட்டம் இல்லை. ரோகிணிகிட்ட மட்டும் விருப்பத்தோடு அவர் போகிறார், மற்றவங்களெல்லாம் கைவிட்டுட்டார். அது தந்தை பெற்ற தந்தையான பிரஜாபதிக்கு மன வருத்தம் கொடுக்குது. அதனால் சாபம் விடுறாரு. அந்த சாபத்தை பெற்ற சந்திரனுக்கு அது ஒரு தேய்ந்தும் வளர்ந்தும் வரக்கூடிய ஒரு நிலை அவருக்கு ஏற்படுது. அவரை வச்சு தான், ஏன்னா நம்ம பூமி கிரகத்தை நெருங்கின கிரகம் அப்படின்னா சந்திரனை தான் சொல்லுவோம். நமக்கு அடுத்தது கண்ணுக்கு பக்கத்தில் தெரியக்கூடிய சந்திரன். அவர் நமக்கு பெரும்பாலும் நமது மனோகாரகன்னு சொல்லக்கூடியவர் சந்திரன். இன்றைக்கி கடல் அலைகள்லாம் எழும்புது அப்படின்னா அதுக்கு காரணமே சந்திரன் தான். சந்திரன் இல்லைன்னா கடலில் அலைகள்லாம் எழும்பாது. ஏன்னா அதோட ஈர்ப்பு சக்தியினால் இதெல்லாம் நடக்குது. இப்போ கடலில் அலைகளே எழும்பும் பொழுது நமது மூளை அப்படிங்கிறது நமது ஒரு நிணநீருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இப்போ அந்த நிணநீர் வந்து ஒரு ஏற்ற இறக்கமாக இருக்கும் பௌர்ணமி அமாவாசை அமாவாசை காலங்களில். இப்போது சந்திரனோட ஆட்சி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அதிக அளவில் இருக்கும். இப்போ சந்திரனுக்கு பிடிக்காதவங்களுக்கெல்லாம் ஒரு வித்தியாசமான செயற்பாடுகளெல்லாம் அவர் காட்டுவார். இது போல் கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்து சனி அப்படின்னு இருக்கிறதுனால, அதாவது ஏழரை ஆண்டுகள் படுத்தக்கூடிய சனி பகவான் இந்த எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது ஏழரை ஆண்டுகள் எந்த விதமான கெடுபலன்களையெல்லாம் தருவாரோ அதையெல்லாம் இப்போ கொடுப்பாருன்றது தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. இப்போ சந்திரனை பிடிக்காது அப்படிங்கிறதுனால சனி பகவான் அவரை போட்டு தாக்குவதற்கு தயாராக இருப்பார். ஆனால் மற்ற கிரகங்கள்லாம் சந்திரனுக்கு உறுதுணையாக இருக்கிறது. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. எப்பொழுதும் உங்களுக்கு நலமான வாழ்வு, மற்றவங்கள்ட்டேருந்து ஒரு அனுகர அனு அனுகூலமான நடவடிக்கைகள்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பதினோராம் இடத்து சந்திரன் அப்படிங்கிறது பல விதத்தில் நன்மைகளையே செய்யும். ஒன்பதில் சூரியன், புதன், ராகு என்ற கிரகங்களின் சேர்க்கை ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால அதிக அளவுக்கு பொருள் சேர்க்கை உங்களுக்கு ஏற்படும் இன்னைக்கு. அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு உத்தியோகத்துக்காக ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு அதிலேருந்து வரக்கூடிய தகவலுக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல தகவல் உங்களை வந்து சேரும். அதை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பத்தில் சந்திரன். சந்திரன் வந்து பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். அந்த இடத்துல இருந்துட்டு ஆட்சி செய்யும் பொழுது வேலைப்பளு அதிகமாக இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. பொதுவாகவே சிம்மராசிக்காரங்கள்லாம் சூரியனோட ஆட்சிக்கு கீழே வர்றதுனால அவங்க எப்பொழுதுமே உயர்ந்த பதவியில் இருப்பாங்க. பெரும்பாலான சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு பதவியின் தலைமை பதவி பொறுப்பில் இப்பொழுது இருப்பாங்க. அவங்க அதோட தன்னை வந்து உயர்த்தி எல்லாரும் பேசணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அவங்கள்ட்ட இருக்கும். மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் அது இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு இருக்காது. சிம்மராசிக்காரங்க தன்னை ஒரு சிறு அளவு கூட தன்னோட பெருமையோ புகழுக்கோ கேடு விளைவிக்கக்கூடிய அளவில் நடந்துக்க மாட்டாங்க. அதுதான் அந்த சிம்மராசிக்காரங்களோட பண்பு. ரெண்டில் கேது, அதாவது ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம், அதில் கேது இருக்கார். கேது என்ன செய்வார்? அவர் இருந்த இடத்துல தான் என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்க மாட்டார். கேது கெடுப்பார். இப்போ இரண்டாம் இடத்துல தனக்கு வரக்கூடிய லாபங்கள் அனைத்தையும் அவர் வரவிடாமல் செய்வார். அதனால் எதையாவது ஒரு இடத்துல போய் பணத்தை கொடுத்துட்டு வருமா வருமானு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ அதற்கான காலம் இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய பணிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருங்க, வேலையெல்லாம் பார்த்துட்டு இருங்க, அதுலேயே அப்படியே போயிட்டுருங்க. கொஞ்சம் சிறிது காலம் கழித்து கேது மாற்றத்துக்கு பிறகு உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கி தொகைகள்லாம் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். அதே போல் ரெண்டில் வந்து கேது, ஏழில் செவ்வாய் சுக்கிரன் சனி எல்லாம் சேர்ந்துருக்காங்க. செவ்வாய் சுக்கிரன் சனி எல்லாரோட சேர்க்கை பார்த்திங்கன்னா செவ்வாயும் சனியும் வந்து சமபலம் பொருந்திய கிரகங்கள். அவங்க ரெண்டு பேரும் சனி எவ்வளவு பவரோ, சனி வந்து நீதிமானோ, செவ்வாய் வந்து இந்த ஆர்மியில் காவல்துறையில் இராணுவத்திலெல்லாம் பணிபுரியறவங்களாம் பார்த்திங்கன்னா செவ்வாய் க உச்சமாக இருக்கிறவங்களாக தான் இருப்பாங்க. அதே போல் சனி பார்த்திங்கன்னா நீதித்துறை, அதே போல் வக்கீலாக இருக்கக்கூடியவங்க, பெரிய பெரிய ஒரு மத்தியஸ்தம் பேசக்கூடியவங்க, பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களாம் பார்த்திங்கன்னா சனியோட ஆட்சிக்கு கீழே வருவாங்க. அவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமபலம் பொருந்தியவங்க. அதனால் அவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறது இப்போதைக்கு அது ஒரு பெரிய விதமாக சொல்லப்படல. இப்போ என்னதான் இருந்தாலும் காலபுருஷனுக்கு அது ஒரு பதினோராம் இடமா இருந்தாலும் லாபஸ்தானம் அப்படிங்கிறதா இருந்தாலும் பொதுவான கிரகங்களுக்கு எல்லா ராசிக்காரங்களுக்கும் லாபத்தை தான் வழங்குவார். இந்த குறிப்பிட்ட சிம்மராசி நேயர்களுக்கு அது பெரிய அளவில் ஒரு நற்பலன்களாக இருக்காது. இருந்தாலும் இன்னைய கிரக நிலங்கள் ப நிலவரங்கள்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு அலுவலகத்தில் மேன்மையான ஒரு நிலையே ஏற்படும். எங்கேயும் ஒரு சுணக்கம் இருக்காது. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே கேது சஞ்சரிக்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவார்? பலவிதமான தடைகள், தாமதங்கள், உடல் அசௌகரியங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடியவர். அதனால் எப்பொழுதுமே நிதானமாக செயல்படணும். உடலில் ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்ததுன்னா உடனே மருத்துவரை சென்று அணுகுங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம விட்டுட்டோன்னா ரொம்ப க தள்ளி இப்போ வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் வருமுன் காப்பதே நமக்கு அதிக அளவில் நன்மையை பயக்கும். அதனால் எப்பொழுதுமே நீங்கள் வந்து நம்மளை யாராவது புகழ்ந்து பேச மாட்டாங்களா அப்படின்னு ஏக்கப்படக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டமானது கண்டிப்பாக அலுவலகத்தில் நீங்கள் எல்லாராலையும் உங்கள் உயரதிகாரிகளால் புகழ்ந்து பேசப்படுவீங்க. உங்களுக்கு எல்லா விதமான சலுகைகளும் கிடைக்கும். மற்றவங்களுக்கு கிடைக்குதோ இல்லையோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா அலுவல் பணி நிமித்தமாக வேறு ஒரு கிளை நிறுவனத்துக்கு நீங்கள் மாற்றலாகி போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா செவ்வாய், சுக்கிரன், சனி எல்லாம் ஆறில் சேர்ந்துருக்காங்க. ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல செவ்வாய் சனி எல்லாம் சேர்ந்துருக்கு. சனி வேறு அவரோட வீட்டில் ஆட்சி வேறு பலம் பெற்றிருக்கார். அதனால் நீங்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடவோ கடன் கொடுக்கவோ அதெல்லாம் செய்ய வேண்டாம். அது மாதிரி செய்கிற கட்டத்தில் உங்களுக்கு கொடுத்த பணம் திருப்பி வராது. நீங்கள் போய் நாலு தடவை போய் அலைஞ்சு அலைஞ்சு கேட்டு பார்க்கணும், ஒன்றும் வராது. இந்த காலத்தில் அது கண்டிப்பாக வராது, உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் அதை யோசித்து செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களோட உயர் அதிகாரிகள்டேருந்து நீங்கள் அலுவலகத்தில் செய்யக்கூடிய உங்களது பணிக்கான பாராட்டை நிச்சயம் பெறுவீர்கள். துளாராசி நேயர்களே, துளாராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சந்திரன், சந்திராஷ்டமம் இன்னைக்கு. என்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள்லாம் பேசாமல் வாயை மூடி அமைதியாக இருக்கிறதே நல்லது. என்னதான் குரு வந்து ஏழாம் இடத்துல இருந்து ராசியே பார்த்தாலும் குருவோட பார்வை பல நல்ல பலன்களை கொடுத்தாலும் நீங்கள் அமைதியாக இருக்கிறது மிகவும் நல்லது. நீங்கள் ஏதாவது போய் ஒன்று பேச போய் யாராவது சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால் துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அமைதியாக இருக்கிறது நல்லது. அது சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரங்க நிச்சயமாக இன்னைய இன்னைய கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்றவர்கள்ட்ட எப்பொழுதுமே ஒரு அணுக்கமான ஒரு சௌஜன்யமான சூழ்நிலையோட பழகிறது நல்லது. யாரையும் எதிர்த்து கொள்ள வேண்டாம். என்னதான் ஆறாம் இடத்துல உங்களுக்கு வலுவான நிலையில் ராகு உட்கார்ந்துருக்கார். உங்களுக்கு எதிரிகளே கிடையாது. அப்படி இருந்தால் கூட ஆறாம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது அது ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது. சத்ருக்களே இருக்க மாட்டாங்க. ராகு என்ன பண்ணுவார்? எல்லாரையும் ஒதுக்கி வச்சிருவார், இல்லை சத்ருக்கள் எல்லாம் அடக்கி ஒடுக்கிடுவார். அதுபோல் உங்களுக்கு எந்த விதமான குறைகளும் இருக்காது. நீங்கள் அமைதியாக உங்கள் வேலையை செஞ்சிட்ருங்க. நிச்சயமாக எந்த வித கெடுபலன்களும் இருக்காது, நீங்கள் வாயை திறக்காமல் இருக்கிற வரைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சந்திரன் ஏழாம் இடத்துல இருந்து பார்வை செலுத்திட்டு இருக்காரு. ரெண்டாம் இடமா உங்களை பார்த்துட்டு இருக்காரு உங்கள் ராசியவே. அதனால் இந்த பார்வை பலம் ஏழாம் பார்வையாக வேற உங்களோட சுக்கிரனோட வீட்டை பார்க்குறாரு. அதனால் எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு பொருள் சேர்க்கை, தனவரவு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் நல்லதே செய்வார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பதட்டமான ஒரு சூழ்நிலையிலே இருந்துகிட்டு இருப்பீங்க. நீங்கள் அலுவலகத்துக்கு போகணும், இந்த வேலையெல்லாம் முடிக்காமல் இருக்கேன், உயரதிகாரி என்ன சொல்லுவாரோ அதை மாதிரி ஒரு பதட்டம். ஒரு வியாபாரம் செய்யக்கூடியவங்க இருந்தால் இவ்வளோ முதலீடு செஞ்சிட்டோமே தொழிலில், நமக்கு வர வேண்டிய இதெல்லாம் வருமா, இந்த போட்ட முதலீடெல்லாம் மறுபடியும் நம்ம இந்த கத்திரிக்காய் வாங்கி வச்சுட்டோம், தக்காளி வாங்கி வச்சுட்டோம், காய் வியாபாரத்தில் திருப்பி காசெல்லாம் வருமா அப்படிங்கிற ஒரு பதட்டம், ஒரு பய உணர்வு இருக்கும். அந்த கவலையெல்லாம் நீங்கள் பட வேண்டாம். இந்த இன்றைக்கும் நாளைக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் செஞ்ச முதலீடுகள்லாம் உங்களுக்கு திரும்பி கிடைக்கும். எந்த விதமான பதட்டம் அடையாமல் உங்களோட பணிகளை செவ்வனே செஞ்சீங்கன்னா எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நற்பலன்களே கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களோட ராசிக்கு ஏழில் சந்திரன் இருக்கார். சனி, சுக்கிரன், செவ்வாய் எல்லாம் அர்த்தாஷ்டமத்தில் இருக்காங்க. அர்த்தாஷ்டமத்தில் இந்த மாதிரி ஒரு மூணு கிரகங்கள் இருக்காது. அவ்வளோ பெரிய நல்ல விஷயமா சொல்ல முடியாது, நல்ல பலன்களாக கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அஞ்சில் சூரியன், புதன், ராகு சேர்க்கை அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமாக இருக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய நன்மை, உங்கள் அதே மாதிரி பிள்ளை பிறப்பு, அதாவது குழந்தை பேர் பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலை எல்லாமே ஏற்படக்கூடிய காலகட்டமாக இதை நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் சஞ் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த ஆறாம் இடத்த சந்திரன் ஒரு எப்போ நம்ம ஆறில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் பார்த்தோன்னா கடன் வாங்கக்கூடிய நிலை, அதை போல் ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான கிர கிரகங்கள் ரெண்டு மூணு இது போன்ற இடத்துல உங்களோட ராசியாதிபதியே அஞ்சாம் இடத்துல இருந்துட்டு உங்கள் ராசியவே ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. அது ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியது. குருவின் ஒன்பதாம் குரு வந்து பொதுவாக இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் அதிகம். குரு எங்கே இருப்பாரோ அந்த இடத்த விட எந்த இடத்து குரு எது எந்தெந்த இடம்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கன்னா ரெண்டு அவரோட இடம் அஞ்சு ஏழு ஒம்பது எல்லாம் சொல்லுவாங்க. பதினோராம் இடம் லாபஸ்தானம் எல்லாம் சொல்லுவாங்க. அதோட அவரோட பார்வையை அதுதான் எல்லா இடத்தையும் புனிதமாக்கும். ஒரு கெட்ட பலன் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் நமக்கு இந்த சரியான நேரத்தில் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். குருவோட பார்வை அது வாங்கிடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த கிரகம் கூட நமக்கு கெடுதலை செய்யாது, நன்மையே செய்யும். தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ வாழ்க்கையில் எதிர்பார்த்திருந்த வெளிநாட்டு யோகம் அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. யாராவது உங்களோட மகனோ மகளோ வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு நிலையில் இருந்தாங்கன்னா அவங்களாம் கண்டிப்பாக வெளிநாட்டு யோகத்தை பெறுவாங்க. நீங்களும் பணிபுரியக்கூடிய தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் எல்லாம் வெளிநாடு போகக்கூடிய எண்ணம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நீங்கள் எல்லாரும் வெளிநாடு போகக்கூடிய அந்த பாக்கியம் உங்களுக்கு அமையும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே சனி ரா ராசியாதிபதி சனி வந்து ராசிக்கு ரெண்டாவது இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெரும் பொருள், அதாவது சின்ன அளவில் கிடையாது, பெரும் தொகையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. என்னதான் ஏழரை சனி காலமாக இருந்தாலும் சனி வந்து விட்டுட்டு போக போகிறார். முதல் ரெண்டரை ஆண்டு அப்படிங்கிறது விரயஸ்தான சனி. தன்னோட ராசியிலே இருக்கும் பொழுது ஜென்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ம சனி இதுகா இதுகாரும் உங்களை உடல்நிலையெல்லாம் அவ்வளவு பாடாப்படுத்தி இருக்கும். ஆஸ்பத்திரியில் போய் அதிக அளவில் செலவு பண்ணியிருப்பீங்க, மருத்துவருக்கே நிறையா செலவு பண்ணியிருப்பீங்க, மருந்து வாங்குறதுக்கும் கொடுத்துருப்பீங்க. இப்போ இந்த லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய அவர் தனது வீடான கும்பராசியில் ஆட்சி ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அதனால் உங்களுக்கு இப்போ ஒரு அலுவலகத்தில் ரிட்டையர் ஆகிற தருணத்தில் இருக்கக்கூடிய பணியாளராக இருந்தால் அங்கே வரக்கூடிய செட்டில்மெண்ட்லாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லாமல் உடனடியாக உங்கள் கைக்கு வரும். அதுவும் பெரிய தொகையாக வரும், சின்ன தொகையெல்லாம் கிடைக்காது. பெரிய அளவில் அந்த மூட்டை பணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் பெரிய தொகையாக கிடைக்கும். ஏன்னா குருவோட பார்வையும் இருக்குது, அதனால் மூட்டை பணம் கண்டிப்பாக கிடைக்கும். அதை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாராட்டுக்காக ஏங்குவீங்க இந்த காலகட்டத்தில். யாராவது நம்மளை பாராட்ட மாட்டாங்களா, நம்ம இவ்வளோ செஞ்சுருக்கோம், மற்றவங்களுக்காக நல்ல நல்லதெல்லாம் பண்ணியிருக்கோம், நம்ம ஒருத்தருமே ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, என்ன உலகண்டா இது, எது செஞ்சாலும் திட்டுறதுக்கு தான் சரியாக மக்கள்லாம் இருக்காங்க, நம்மளை யாராவது பாராட்டுவாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். அந்த எண்ணம் வந்து இன்னைக்கு மாறிடும். யாரோ ஒருத்தர், ஐயா நீங்கள் அன்றைக்கி உதவி செஞ்சீங்க, அதை வந்து என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு வழிபோக்கர் மாதிரி இருக்கிறவர் வந்து உங்களை பாராட்டிட்டு போவார். உங்களுக்கே தெரியாது அவருக்கு எப்படா நம்ம இதை உதவி செஞ்சோம் அப்படின்னு அதை யோசிப்பீங்க. ஆனால் அந்த பாராட்டு உங்களுக்கு தேவைப்படக்கூடியதாக அமைந்திருக்கும். மனதுக்கு ஒரு இதமான ஒரு சூழ்நிலையை தரும். உங்களுக்கு குழந்தைகளால் மேன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். ஏன்னா எவ்வளோ குழந்தைங்க வந்து படிப்பில் சுணக்கமாக இருக்கலாம். அவங்க வந்து திருமணத்துக்காக காத்துட்ருக்க குழந்தைங்களுக்கு, பெண்களுக்கு இல்லை பையன்களுக்கு வரன் அமையாமல் இருக்கலாம். அதுபோல் ஒரு தடைகள் தாமதங்கள்லாம் விலகி இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி உங்கள் குழந்தைகள் அவர்கள் மூலமாக உங்களுக்கு பல விதத்துலேயும் நற்பலன்கள் ஏற்படும். அதை இது போல் பலர் போற்றும் நிலை கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைக்கி ஏற்படும். கும்பராசி நேயர்களே, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கார். உங்களுக்கெல்லாம் எப்படி சொல்கிறதுன்னா, நீங்கள் வந்து இதுகாலம் கஷ்டப்பட்டு ஒரு செயலை செஞ்சு ஒரு பெரிய நிறுவனத்தை உருவாக்கி வச்சுருந்தீங்க, இல்லை ஒரு வேலையில் ஒரு தொழில் செய்கிறீங்க, கடையை திறக்கிறதுக்காக சிறுக சிறுக பொருள் சேர்த்து ஒரு மளிகை கடையோ இல்லை ஒரு காய்கறி கடையோ திறக்கிறீங்க, ஒரு ஃபார்மசி வைக்கிறீங்கன்னா அதில் இத்தனை நாள் உங்களுக்கு லாபமே ஈட்டாமல் இருந்திருக்கும். இப்போ நீங்கள் கால் மேலே கால் போட்டு உட்காந்து உய்யாரமாக ஆஹா எவ்வளோ லாபம் வருது பாருன்னு அதை பார்க்கலாம். ஒரு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய, அதாவது ஓய்வு, ஒரு நிம்மதியாக ஒரு பெரும் நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. பா இத்தனை நாள் கண்டவன்ட்டையும் பேச்சு வாங்கினோண்டா, இப்போ தான் நிம்மதியாக இருக்குது நமக்கு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெருமூச்சு விடுற அந்த ஒரு காலம், பெருமூச்சு விட்ட காலம்லாம் போய் நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. இன்றைக்கி ரொம்ப அருமையான நாளாக சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு இரண்டாம் இடமான லாபஸ்தானத்தில் சூரியன், ராகு, புதன் எல்லாம் சேர்ந்துருக்காங்க. எல்லாரும் உங்களுக்கு அதிக அளவில் ராகுவை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். லாபஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது லா பெரும்பாலும் பெரிய அளவில் பொருள் வரவை நமக்கு தருவார். கேதுவோட பார்வை இருந்தால் கூட அது தடுக்க மாதிரி ஏழாம் பார்வையாக பார்த்தா கூட ராகு வந்து சனிக்கு கண்டிப்பாக நல்லதை தான் செய்வார். ஏன்னா ராகு வந்து சனிக்கும் சூரியனுக்கும் ரொம்ப பயந்தவர். அவர் வந்து சுக்கிரனுக்கு நட்பானவர். அதனால் கண்டிப்பாக நற்பலன்களையே உங்களுக்கு கூடி கொடுக்கக்கூடியவர். உங்களோட ராசியிலேயே சுக்கிரன் இருப்பது பெரிய அளவில் நற்பலன்களை கொடுக்கும்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சுக்கிரன் உங்கள் ராசியாதிபதிக்கு நட்பு கிரகமானவர். சனியும் சுக்கிரனும் தோள் மேலே தோள் கை போட்டு போகக்கூடிய அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள். அவங்க ரெண்டு இப்போ சனி, அதாவது மகர கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே சுக்கிரன் வந்து அதிக அளவில் பொருள் சேர்த்து கொடுப்பார். அதே மாதிரி ரிஷப துலா ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா சனி வந்து எல்லா ராசிகளையும் ஏழரை கா சனி காலத்தில் படுத்துவார். ஆனால் இந்த மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம் இதெல்லாம் அவரோட நட்பு வீடுகள். புதனும் சுக்கிரனும் சனிக்கு நட்பு கிரகங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இந்த கிரகங்களுக்கு பாதிப்பு தரமாட்டார். அஷ்டம சனி காலங்கள்லையோ ஏழரை சனி ஆட்சி நடக்கும் பொழுதோ பெரிய அளவில் இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே பாதிப்புகள் வரவே வராது. அதை போல் உங்கள் ராசியில் சுக்கிரன் இருக்கிறது ஒரு பெரிய நற்பலன்களே தரும்னு இன்று நாம் சொல்லலாம்.
மீனராசி அன்பர்களே, மீனராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பன்னெண்டில் சனி வந்து உட்கார்ந்துருக்கார். சனி எங்கே இருக்கார்? விரயஸ்தானத்தில் இருக்கார். கொஞ்சம் நீங்கள் ஒரு உஷாராக இருக்கணும். ஏன்னா கையில் இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் யாராவது பிடுங்கிட்டு போயிடுவாங்க. விரய சனி இருக்கும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதை ஒரு நெகட்டிவாக சொல்லலை, ஒரு எதிர்மறையாக சொல்லலைன்னா கூட கொஞ்சம் நம்ம வந்து முன் முன் ஜாக்கிரதையாக இருக்கிறது மிகவும் நற்பலன்களே தரும். சனியை மட்டும்தான் நம்ம அப்படி பார்க்குறோம். ஏன்னா சனி ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு, ராசியிலேயே ராகு, இந்த மாதிரி நல்ல பலன்கள்லாம் கொடுக்கக்கூடிய இடங்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. குரு வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெரிய அளவில் பொருள் ஈட்டக்கூடிய காலம் இந்த காலத்தை சொல்லலாம். இப்போ வெளிநாட்டில் வேலைக்காக காத்திருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டு வேலை உத்தியோகம் வாய்க்கும். அதே போல் பெரிய அளவில் பொருள் வரவை எதிர்பார்த்து சம்பள உயர்வு, அலுவலகத்தில் ஏதோ ஒரு பெரிய போனஸோ ஏதோ வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த நாள் வரும். ஆனால் கொஞ்சம் கையில் இருக்க காசை பிடுங்குற மாதிரி சனி பகவான் பன்னெண்டில் இருக்கிறதுனால சில விஷயங்கள்லாம் அப்பப்போ நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பன்னெண்டில் சனி இருக்கிற வரைக்கும், விரயஸ்தானத்தில் இருக்கிற வரைக்கும், சுக்கிரனும் விரயஸ்தானத்தில் இருக்கார், செவ்வாயும் இருக்கார். அதனால் கொஞ்சம் முன் யோசனையோட செலவு செய்கிறது, அதை போன்ற சில விஷயங்களெல்லாம் மேற்கொள்வதன் மூலம் உங்களோட கையிருப்பு பணம், அதாவது வரக்கூடிய பெரிய தொகையெல்லாம் நீங்கள் பேங்க் சேவிங்ஸ் எல்லாம் பத்திரமா பார்த்துக்கலாம். இல்லைன்னா அவ்வளோதான், ஐயோ காசையே கையை விட்டு போச்சேன்னு மூலையில் உட்காந்து அழுதுட்டு இருக்க வேண்டியதான். காசுக்காக யாரும் சாக முடியாது. காசு இன்றைக்கி இல்லைன்னா யாரும் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க. பொருள் செல்வம் அப்படிங்கிறது, செல்வம்னு என்னத்துக்கு சொல்கிறாங்க? செல்வம் அப்படிங்கிறதே செல்வோம் அப்படின்னு ஒரு இடத்த விட்டு மற்ற இடத்துக்கு போய்கிட்டே இருக்கக்கூடியது. அந்த செல்வத்தை நம்ம தேடி போகலாம். காசா லேசா அப்படின்னு சொல்கிறாங்க. காசு லேசு இல்லை, காசு காசாலே சா, காசுனாலேயே சாகக்கூடாது, சாக்காடு இல்லை. நம்ம காசுக்காக போய் அலைஞ்சி சாகக்கூடாது. நம்ம இருக்கிற கையிருப்பு பணத்தை வச்சு நாம் மன நிறைவுடன் வாழ பழக வேண்டும். அதனால் கஷ்டங்கள்லேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோயிலில் போய் விளக்கு போடுறது நல்ல நற்பலன்களெல்லாம் தரும். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் திருநள்ளாறு சனீஸ்வரனை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வரணும். இது முதல் சுற்றாக இருந்தால் திருநள்ளாறு சனீஸ்வரனை போய் பார்க்கலாம். இரண்டாவது அல்லது மூணாவது சுற்றாக இருந்தால் திருக்கொள்ளிக்காடு மற்றும் குச்சனீர் குச்சனூர் சனீஸ்வரனை பார்த்துட்டு வந்தால் நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை இன்று நாம் பார்த்தோம். அதில் நம்ம எப்படிலாம் இருந்துக்கணும் அப்படின்றது சொல்லியிருப்போம். அதன்படி நாம் நல்ல விதமாக நமது எதிர்காலத்தை நல்ல விதமாக வரவேற்று எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் தவிர்த்து நேர்மறையான எண்ணங்களுடன் நாளை நோக்கி நாளைய பொழுதை நாம் எதிர்நோக்கி காத்திருப்போம். நன்றி, மக்கள் வணக்கம்.